ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கங்கிற நம்பிக்கையோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே பூஜை பண்ண vlog-ஐ தான் வந்து அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அஸ் யூஷுவல் எப்பயும் இல்லாத மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு கதையோட ஸ்டார்ட் பண்ணுறேன். கதை பிடிச்சிருந்ததுன்னா கதை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருக்கார். அவர் வந்து என்னதான் தொழில் செஞ்சாலும் அது பெரிய அளவுக்கு போகல. அப்போ தன்னோட நண்பர்கிட்ட உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு காட்டில் ஒரு முனிவர் இருக்கார், அந்த முனிவரை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, உங்களோட கஷ்டத்துக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அந்த வியாபாரியும் அந்த முனிவரை பார்க்கறதுக்காக காட்டுக்குள்ளே போகிறாரு. அப்போ காட்டுக்குள்ளே போகிறப்ப அந்த முனிவர் தவத்தில் இருக்கிறப்ப ஐயா அப்படின்னு போய் முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க வந்துட்டு சொல்லுப்பா அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி நான் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறேன் கடவுளே, எனக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று உங்கள் வாயால் நல்ல வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் கண்ணை மூடி தவம் இருந்தவர் மறுபடியும் கண்ணை திறந்து பார்த்துட்டு, இந்த காட்டை விட்டு போகிறதுக்குள்ளே உனக்கு உன் கஷ்டத்துக்கான பலன் வந்து கிடைச்சிரும், பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, அவரை சரிங்க ஐயா அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்புறப்ப போகிற வழியில் ஒரு காட்சி பார்க்குறாரு. என்னென்னா, ஒரு காலொடைஞ்ச நரிக்கு ஒரு சிங்கம் வந்து உணவு கொண்டு வந்து தருது. அந்த காட்சியை பார்த்துட்டு அவர் அந்த காட்டை விட்டு போகிறாரு. அப்போ என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, சரி நம்ம வந்து என்ன தான் இருந்தாலும் கடவுள் நமக்கு வந்து உதவுவார், நம்ம அமைதியாக இருந்தாவே போதும், கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல உதவுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நாட்கள் போகுது, நகருது. அவர் இருந்த நிலைமையை விட இன்னும் ரொம்ப மோசமாகி போயிடுறாரு. என்னடா இன்னும் ரொம்ப மோசமாயிட்டிருக்கு, இவரை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிடும் அப்படின்னு சொன்னாங்களே, நம்ம என்னடா இன்னும் ரொம்ப மோசமாக்கிட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டு மறுபடியும் அந்த காட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறாரு. மறுபடியும் அவர் தவ நிலையில் இருக்கிறாரு. ஐயா அப்படின்னு போய் கூப்பிடுறாங்க. சொல்லுப்பா அப்படிங்கிறப்ப, அன்னைக்கு நான் வந்தேன், நீங்கள் இப்படி சொன்னீங்க, இந்த காட்டை விட்டு போகிறப்ப நான் இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்தேன், என்னோடய வாழ்க்கை இதுக்கப்புறம் மாறிடும்னு நான் போனேன், ஆனால் என்னோடய வாழ்க்கை இதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு ஐயாங்கிறப்ப, அந்த காட்சியை நீ நல்லா உத்து பார்த்தியா அப்படின்னு கேட்குறப்ப, அந்த நரியாக இருக்க சொல்லலை, காலொடைஞ்சு போன நரியாக ஒருத்தர்கிட்ட யாசகம் கேட்டுட்டு இருக்க சொல்லலை, நீங்கள் வந்து அந்த கர்ஜிக்கும் சிங்கமாக இருந்து எல்லாத்துக்கும் தனக்கான உணவையும் சேகரிச்சுட்டு தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க சொன்னேன், இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கதையில் ரெண்டு அர்த்தம் இருக்கும், அதை நம்ம எந்த முறையில் எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. நான் ஒன்று அந்த கர்ஜிக்கும் சிங்கமாக தான் இருந்து எல்லாத்துக்கும் உதவ சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப தான் அந்த வியாபாரிக்கு புரியுது, ஐயோ நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்ட விதம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப மனசை தொட்ட கதை. அதாவது கடவுள் வந்து நமக்கு ஒரு வழி தான் காட்டுவாரே தவிர அந்த பாதையில் தான் நம்ம போகணுமே தவிர, நம்ம ஒரு விதத்தில் எடுத்துகிட்டு கடவுளே மேலேருந்து இறங்கி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்த விட்டு இன்னும் மோசமாக தான் போவோம். எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதையை வந்து உங்கள் கூட எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரி டெல்லிங் வந்து நம்மளோட vlog இடையில நான் சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச கதை, நான் கேட்டு வியந்த கதை, நான் கேட்டு மோட்டிவேஷ்னலான கதை எல்லாத்தையுமே உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். பிறந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை ஒரு அர்த்தம் மிகுந்த வாழ்க்கையோடு வாழணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இவ்வளோ நேரம் நான் சொன்ன கதையை கேட்டு வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பாய்.